ஹாய் மக்களே, இன்னைக்கு தீபாவளி. எல்லாரும் தீபாவளியை சேஃப்டியாக கொண்டாடுங்க. ஸோ நாங்கள் கொஞ்சம் பட்டாசு வாங்கியிருக்கோம், அதை உங்களுக்கு கொஞ்சம் ரிவ்யூ பண்ணலான்னு ஒரு வீடியோ.
அப்ப இது என்னது?
அந்த ஃபஸ்ட்டுங்க அந்த இது கொரோனா ஒரு 5 பீஸ் இருக்கும். ஒரு 5 பீஸ் அது வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெருசானது, அது ஒரு 10 பீஸ் போட்டிருக்காங்க.
நான் தூங்க வரணும் வரணும்.
இது
பாய் சொல்லு, பாய்.
தூங்க வரணும், நான் தூங்க வரணும்.
இங்கே பாருங்க, தர சக்கரம் அது ஒரு 2,
ஹாப்பி தீபாவளி.
அதை வரைக்கும் கொண்டு போ.
ஒரு 3 பீஸ். அடுத்தது துப்பாக்கி, 2 துப்பாக்கி இருக்குது, இன்னொன்று எங்கேயோ மிஸ் ஆகுது. அடுத்தது இன்னொரு கொரோனா வந்து கலரில் வரும், ஒவ்வொரு கலர், இந்த எல்லோ கலரு அது எல்லாம் ஒவ்வொரு கலரில் வரும். ஒவ்வொரு கலர் பின்னாடி கொடுத்துருப்பாங்க பாருங்க, ஒவ்வொரு கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கலரில் வரும். ஒரு 5 பீஸ் இருக்கும்.
நல்லா இருக்கு.
அப்புறமா இந்த பிஜிலி வெடி 2 பாக்கெட் வாங்கணும். பெருசாக பட்டாசுலாம் வெடிக்க மாட்டோம், அதனால் கொஞ்சம் கொண்டு வாங்கியிருக்கோம். பிஜிலி வெடி உள்ள பிள்ளைங்களுக்கு மட்டும் கம்மி மத்தாப்போம் கொரோனா, அதுதான் வாங்கியிருக்கோம். சரிங்க. அப்புறம் அந்த பாருங்க கம்மி மத்தாப்பு 1 2 3
எல்லாத்தையும்
5 7 10 பீஸ். இந்த ஒவ்வொன்றுலையும் எத்தனை 5 5 பீஸ் இருக்கும். அவ்வளோதான். அது பிள்ளைங்களுக்கு தான் பேச, மற்ற மாதிரி பட்டாசுகள் வாங்க மாட்டோம். கம்மி மந்தாப்பு கொரோனா இதுதான் வாங்குறது பிள்ளைங்களுக்கு வேண்டி. அப்புறம் அந்த இது வந்து சும்மா சின்ன பிள்ளைங்க கூட போட்டு நல்லா சேஃப்டியாக ஒரு பட்டாசு. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சேஃப்டியாக இருக்கும். ஒன்றுமே இந்த மாதிரி தெரியுது, சின்ன சின்ன டப்பாவில் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும்.
ஹாப்பி தீபாவளி.
சும்மா எடுத்து எரிஞ்சாலே அப்படி வெடிச்சிடும். ஒன்று தீ ஒன்றும் கொளுத்த வேண்டாம், சும்மா சும்மா எடுத்து எரிஞ்சாலே டக்குன்னு வெடி, சின்ன சின்னதாக வெடிக்கலாம்.
ஆமா, பாத்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டாங்க.
பிள்ளைங்களுக்கு இது யூஸ் பண்ணலாம், சேஃப்டியான வெடி தான் இது. இது மாதிரி வாங்கிக்கலாம். ஒரு ஃபயர் எதுவுமே தேவையில்லை, சும்மா அப்படி எடுத்து எறிஞ்சால் போதும். நல்லா சேஃப்டியான இதை யூஸ் பண்ணி பாருங்கள், பிள்ளைங்களுக்கு இதை யூஸ் பண்ணலாம். இப்போ நேம் வேணால் காட்டுறேன், பாருங்க, கொஞ்சம் தெரியாது அதனால.
அப்புறம் இந்த ப்ளஸ் இந்த கம்பி மத்தாப்பு நல்லா ஒரு எப்படி ஒரு 2 அடி இருக்கும். 2 அடி இருக்கும். அது ஒரு அஞ்சு பீஸ் இருக்கும். அவ்வளோதான் தீபாவளி நாங்கள் வாங்கியிருக்கேன் பட்டாசு. போதும், இதே போதும் நமக்கு. இதை வெடிக்க கஷ்டம். கரெக்டான டைம். பிள்ளைங்களுக்கு கம்பி மத்தாப்பு வெடிக்க அந்த டைம் கரெக்டாக இருக்கும். பட்டாசு சின்ன வயசுல ரொம்ப வெடிச்சு, இப்போ எல்லாம் வெடிக்கிறது. ஸோ இவ்வளோ தான். எல்லாம் சேஃப்டியாக வெடிங்க. Happy Deepavali. Bye. See you all.